தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். trichy samayapuram mariamman கோவிலில் அன்னதான திட்ட நன்கொடை வழங்குவதில் முறைகேடு நடைபெற்றதாக புகார் எழுந்துள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். trichy samayapuram mariamman கோவிலில் நன்கொடை வழங்கும் திட்டத்தில் சமயபுரம் கோயிலில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் செலுத்தக்கூடிய காணிக்கை அன்னதான நன்கொடைகளில் முறைகேடு நடைபெற்றதாக புகார் எழுந்துள்ளது. விவரங்களோடு திருச்சியிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பா ஜனனி, பிரசித்தி பெற்ற samayapuram mariamman கோவில்ல அன்னதான திட்டத்துக்கு வந்து நன்கொடை வழங்குவதிலிருந்து முறைகேடு வழங்க நடந்துள்ளது. லட்சக்கணக்கில் பணத்தை மோசடி செய்துள்ளனர் என்ற குற்றச்சாட்டு தற்போது எழுந்துள்ளது. அதாவது தமிழகத்தில் உள்ள அம்மன் சன்னதிகளை பிரசித்தி பெற்றதாக samayapuram mariamman கோவில் விளங்குகிறது. இந்த கோவிலுக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் தினந்தோறும் சுற்றுலா பயணிகளும் வருகை தந்து காணிக்கை செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்கள்ல கோவிலில் உள்ள தகவல் மையத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் இணைந்து பக்தர்கள் செலுத்தக்கூடிய அன்னதான மற்றும் காணிக்கை மற்றும் அன்னதான நன்கொடைகளில் வந்து முறைகேடு நடந்துள்ளதாக தற்பொழுது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவர்கள் கோவில் பணியாளர்கள் போலி கணக்குகள் ரசீதுகளை கொடுத்துள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் லட்சக்கணக்கில் பண மோசடி நடந்துள்ளது தற்பொழுது சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஏற்கனவே jaya plus தொலைக்காட்சியில வந்து சமயபுரம் கோயில் உடனடியாக தரிசனம் செய்வதற்கு அங்கு ஏராளமான புரோக்கர்கள் இருப்பது நம்ம வீடியோவில் வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம். இந்த நிலையில் வந்து ஆளுங்கட்சியினர் தங்களது ஆதரவாளர்களை கோயிலில் வந்து தற்காலிக பணியாளர்கள் நியமித்து அவர்கள் மூலம் பணம் வசூலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். அதாவது திமுக ஆட்சியில வந்து ஆன்மீகத்திற்கு வந்து எவ்வித இதுவும் கிடையாது. அதே சமயத்தில் வந்து கோவில் மூலம் கிடைக்கும் வருமானம் மட்டும் வேண்டுமா என சமூக ஆர்வலர்கள் தற்போது கோரிக்கை எடுத்துள்ளனர். இதற்கு இந்த அளவுக்கு வந்து கோவிலில் வந்து பணம் மோசடி நடப்பதற்கு காரணம் வந்து ஆளுங்கட்சியினர் வந்து தங்களுக்கு ஆதரவான ஆள ஆட்களை வந்து உள்ளே நியமித்து அவர்கள் மூலம் இதே போல பக்தர்கள் காணிக்கையாக தரும் பணத்தை வந்து போலி ரசீதுகள் மூலம் வந்து மோசடி செய்வது தெரிய வந்துள்ளது. இதற்கு உரிய நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்க வேண்டும். இல்லை என்றால் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட போவதாக தற்போது பக்தர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஜனனி.
திருச்சியிலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.